சகோதர சகோதரி தமிழர்களே வணக்கம். பெரியார் பேரன்களா, பெரியார் பேத்திகளா? பெரியார் பேரன்களா? தமிழக தெருக்களில் டாஸ்மாக் மதுக்கடைகளா? மதுபோதையில் பட்டாக்கத்திகள் கலாச்சாரங்களா? கல்விச்சாலை வளாகங்களில் மதுக்கள் பார்களா? மாணவிகள் பாலியல் வன்கொடுமைகளா? பெரியார் பேத்திகளா? வெளிநாட்டு மதங்களில் சேர்ந்து கொண்டு இந்திய மகன்களை இகழ்கிறார்களா? வெளிநாட்டு பணத்தை வாங்கி கொண்டு இந்து போர்வையில் இருந்து கொண்டு இந்திய மதங்களை இகழ்கிறார்களா? சகோதர சகோதரி தமிழர்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.